Hi friends, welcome to Ensamayal Ulagam. இன்றைக்கி நம்ம சேனலில் இட்லிக்கு மாவு அரைக்கும் போது இட்லி அரிசி வந்து கம்மியாக பயன்படுத்தி ரேஷன் அரிசி அதிகமாக பயன்படுத்தினா கூட இட்லி நல்லா புசு புசுன்னு வரதுக்கான tips தாங்க பார்க்க போகிறோம். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். நம்ம channel இன்னும் subscribe பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா subscribe பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீட்டில் வந்து இட்லி தோசைக்கு வந்து ஊற வைக்கும் போதே வெந்தயத்தை வந்து கொஞ்சம் தனியாக ஊற வச்சுக்கோங்க. அதாவது வீட்டில் அரைக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா. ஏன்னா ஃபஸ்ட்டு வெந்தயத்தை போட்டு நீங்கள் அரைச்சிட்டு அதுக்கப்புறம் உளுந்து போட்டிங்க அப்படின்னா அந்த பிரிது பிரிதாக வெந்தயம் வந்து அரைப்படாமல் இருக்கும் இல்லைங்களா, ஒரு சில டைம் அந்த மாதிரி ஆகாதுங்க. அதனால் ஃபஸ்ட்டு வெந்தயம் வந்து ஊற வச்சுருக்கேன். அது மாதிரி உளுந்தை வந்து எப்போவுமே நீங்கள் வந்து ஒரு தடவை மட்டும் சும்மா கழுவிட்டு நல்ல தண்ணி ஊற்றி ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுருங்க. ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சு நீங்கள் ஊற வைக்கும்போது நல்லா வந்து உப்பி வருங்க. நிறைய வந்து உங்களுக்கு வந்து உளுந்து கிடைக்கும். இப்போ நான் இது வந்து ஒரு கிளாஸ்க்கு மேலே ஒரு 1.25 கிளாஸ் உளுந்து தாங்க போட்டிருக்கேன். அதுக்கே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு பாத்திரம் நிறைய வந்திருக்குங்க உப்பி. இட்லி அரிசி எப்பவும் போல் ஒரு 2 தடவை கழுவிட்டு ஊற வச்சுக்கலாங்க. இதில் முக்கியமான ஒரு விஷயமே ரேஷன் அரிசி ஊற வைக்கிறதாங்க. அளவுன்னு பார்த்துட்டிங்கன்னா நான் வந்து இட்லி அரிசி ஒரு படி போட்டிருக்கேன். வெந்தயம் 3 கை அளவு போட்டிருக்கேங்க. உளுந்து 1.25 கிளாஸ் போட்டிருக்கேன். ரேஷன் அரிசி வந்து 3 படி போட்டிருக்கேங்க. இப்போ இதை வந்து ஒரு 2 தடவை நான் நார்மலாக கழுவிட்டு அந்த உம்மி அந்த எள் இதெல்லாம் எடுத்துகிட்டு நான் ஊற வச்சுருக்கேன். இதுக்கு ஒரு முக்கியமான tips என்னென்னா சுடுதண்ணியில் கழுவுறதாங்க. இது வந்து மாவு அரைக்க போகும்போது மாவு கடைக்காரர் சொன்னதாங்க இது. நான் வந்து வெளியே கொடுத்து அரைக்கிறதுனால தண்ணியெல்லாம் வந்து இட்லி அரிசியில் ஊற வச்சிருந்தேன் இல்லைங்களா, அதில் வடித்து எடுத்துகிட்டு உளுந்து வெந்தயம் இதை ரெண்டையும் சேர்த்திடுறேன். இப்போ ரேஷன் அரிசி கழுவும் போது என்ன பண்ணணுன்னா சுடுதண்ணி ஊற்றி கழுவணுங்க. முக்கியமான tips அதுதான். எப்போவுமே நீங்கள் அப்படியே வந்து ஒரு 2 தடவை 3 தடவை கழுவி கொடுத்தீங்க அப்படின்னா அதோட ஸ்மெல் வந்து இருந்துகிட்டே தாங்க இருக்கும். அது ஒரு மாதிரி நீச்ச ஸ்மெல் மாதிரி இருக்கும். சுடுதண்ணி ஊற்றி நீங்கள் கழுவும் போது நல்லா வந்து அந்த ஸ்மெல் எல்லாமே போயிருங்க. இன்னொன்று மாவு வந்து நல்லா உப்பி வருது. நல்லா idly dosa எல்லாமே நல்லா இருக்குங்க. நம்ம இட்லி அரிசி போட்டு நம்ம அரைச்சா எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்கும். முக்கியமான இதில் இன்னொரு tips என்னென்னா நல்லா வடித்து எடுத்துடணுங்க. வீட்டில் அரைக்கிற மாதிரி இருந்தாலும் சரி, இல்லை வெளியே கொடுத்து அரைக்கிறதாலும் சரிங்க, நம்ம ஊற வச்ச தண்ணி ஊற்றி நம்ம அரைக்கவே கூடாது. வடித்து எடுத்துட்டிங்க அப்படின்னாலே உங்களுக்கு வந்து நல்லா வந்து அந்த புளிச்சு போகாமல் இருக்குங்க. நீங்கள் ஒரு 2 தடவை கழுவிட்டு சுடுதண்ணி ஊற்றியே கூட ஊற வைக்கலாம். அப்படி இல்லைன்னா நார்மலாக எப்போ போல் ஊற வச்சுட்டு அதை நான் அரிசி கழியும் போது ஒரு தடவை நல்லா நார்மலாக கழுவிட்டு சுடுதண்ணி ஊற்றி கை பொறுக்கிற சூடு இருந்தால் பரவாயில்லைங்க. கொஞ்சம் சூடு அதிகமாக இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு கரண்டி வச்சு நல்லா கலந்து விட்டுருங்க. அதுக்கப்புறம் அந்த தண்ணியை வடிச்சிருங்க. தண்ணி வந்து கொஞ்சம் அதிகமாகவே சூடு பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு 2-3 தடவை ஊற்றி கழுவுனீங்க அப்படின்னா ஒரு துளி கூட அந்த ஸ்மெல் இருக்காதுங்க. கை பொறுக்கிற சூடு இருந்துச்சுன்னா நீங்கள் அப்படியே கூட கை விட்டு கலரிக்கலாங்க. தண்ணி ஊற்றின உடனே பார்த்திங்கன்னா ஒரு 2 நிமிஷம் விட்டீங்க அப்படின்னாலே அந்த அரிசியில் இருக்கிற தண்ணியோட இதுக்கு வந்து அந்த சூடு குறைஞ்சிரும். அதுக்கப்புறம் நீங்கள் கை வச்சு இந்த மாதிரியே கலந்து நல்லா கழிஞ்சிக்கலாங்க.
அந்த ஸ்மெல் போயிடும். இன்னொன்று வந்து அந்த இட்லி தோசைக்கெலாம் நம்ம நார்மல் இட்லி அரிசி போட்டு எப்படி ஊற வச்சா இருக்குமோ அதே மாதிரியே இருக்குங்க. நிறைய பேருக்கு வந்து ரேஷன் அரிசியில் வந்து இட்லியே நல்லா வரலன்னு சொல்லுவீங்க. இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இட்லி தோசை சூப்பராக வரும். நீங்கள் வீட்டில் கிரைண்டர் அரைக்கிற மாதிரி இருந்தாலும் சரி, வெளியே கொடுத்து அரைக்கிற மாதிரி இருந்தாலும் சரி, நீங்கள் எந்த தண்ணி ஊற்றி ஊற வைக்கிறீங்களோ அந்த தண்ணியை நல்லா வடித்து எடுத்துருங்க. ஃப்ரெஷ்ஷாக தண்ணி ஊற்றி அரைங்க மாவு. அப்போ உங்களுக்கு வந்து ரொம்ப நாளைக்கு புளிச்சு போகாமல் இருக்குங்க. நிறைய பேர் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, கை பக்குவம், அந்த ஒவ்வொரு கை வந்து மாவுக்கு வந்து உப்பு போட்டு கலக்கும்போது சீக்கிரம் புளிச்சிருது அப்படிலாம் சொல்லுவாங்க. அப்படியெல்லாம் கிடையாதுங்க. நீங்கள் அந்த ஊற வச்ச தண்ணியோடய சேர்த்து அரைக்கும் போது தான் சீக்கிரமாக புளிச்சிடும். நல்லா நீங்கள் வடித்து எடுத்துகிட்டு ஃப்ரெஷ்ஷான தண்ணி ஊற்றி நீங்கள் அரைச்சிங்க அப்படின்னாலே அந்த புளிப்புத்தன்மை ஏறாதுங்க. ரொம்ப நாளைக்கு மாவு வந்து புளிக்காமல் இருக்கும். இட்லி தோசையும் நல்லா வருங்க. இது ஒரு சிம்பிள் tips தான் ஃப்ரெண்ட்ஸ். நார்மலாக நம்ம கழியிற மாதிரியே தான். ஆனால் வந்து கொஞ்சம் சுடு தண்ணி ஊற்றி ரேஷன் அரிசி மட்டும் ஒரு 2-3 தடவை வாஷ் பண்ணி எடுக்கிறோம், அவ்வளோதாங்க. இப்போ இது ரேஷன் அரிசி நான் சேர்த்திட்டேன். இதை வந்து நான் கடையில் கொடுத்து அரைச்சி வாங்கியிருக்கேங்க. 2 வீட்டுக்கு, எங்கள் அம்மா வீட்டுக்கு எனக்கு சேர்த்து அரைக்கிறதுனால நான் கொஞ்சம் அதிகமாக அரைச்சிருக்கேன். 4 படி வந்து அரிசி போட்டிருக்கேங்க. அதில் ஒரு படி தான் வந்து இட்லி அரிசி போட்டிருக்கேன். உளுந்து 1.25 கிளாஸ் தாங்க போட்டிருக்கேன். தோசைக்குங்கிற மாதிரி தான் இன்னும் கொஞ்சம் தண்ணி மாதிரி வேணும். இட்லிக்குங்கிறதுனால நான் கொஞ்சம் கெட்டியாகவே கலந்து ஊற்றிருக்கேங்க. நான் இப்போ உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். இட்லி சூப்பராக வருங்க. நார்மலாக நம்ம வந்து இட்லி அரிசியில் வந்து எப்படி மாவாட்டி எடுப்போமோ அதே மாதிரி தாங்க இருக்கும். நல்லா இட்லி வந்து பஞ்சு மாதிரி சூப்பராக இருக்கும். அதுமாதிரி கொஞ்சம் தண்ணி சேர்த்து நீங்கள் கலந்து தோசை விட்டீங்க அப்படின்னா மொறு மொறுன்னு சூப்பராக வருங்க. நான் எப்பவுமே ஃபஸ்ட்டு 2 நாளைக்கு வந்து கொஞ்சம் கெட்டியாக மாவு வச்சுக்குவேன். 2 நாள் இட்லி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் 3வது நாள் வந்து கொஞ்சம் தண்ணி சேர்த்தி தோசைக்கு வச்சுக்குவேங்க. சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் ஷேர் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you.